Saravana store super home store.
போரூர்ல ஐம்பதாயிரம் சதுரடியில
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு நேர் எதிரில்.
Cot, sofa, dining, imported furniture,
Fridge, A C, washing machine,
அழகழகா decor items,
T V, mobile.
Saravana Stores in Super Home Store.
ரப்பப்பப்பப்பப்பம்.
உலகம் முழுக்க பரவி இருக்கும் kumudam டிஜிட்டல் நேயர்களுக்கு இனிய மாலை வாழ்த்துக்கள்.
அடுத்து வரப்போற சனி பெயர்ச்சியில எந்த ராசிக்கு குருஜி யோகம் இருக்கு?
இப்பொழுது ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஆக இன்னும் ஐந்து மாதத்திற்கு முன்பாகவே kumudam இந்த கேள்வியை கேட்டுவிட்டது. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்குது திருக்கணிதப்படி. பொதுவாகவே திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் வந்து உலகம் முழுக்க அத்தனை விஷயங்களும் ஜோதிட விஷயங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. தமிழகத்தில் மட்டுமே வாக்கிய பஞ்சாங்கம் ஒரு தவறான மரபின் காரணமாக பின்பற்ற கொண்டு பின்பற்றப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத அடிக்கடி பேசுகின்ற ஜோதிடன் நான். ஆகவே சனிப்பெயர்ச்சி யாருக்கு யோகம்ன்றதுக்கு முன்னாடி எப்போது சனிப்பெயர்ச்சி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் ஐந்து மாதங்களில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்து உங்களுடைய கேள்வி, வரப்போகிற சனிப்பெயர்ச்சினால யாருக்கு யோகம் அப்படின்னு கேட்டீங்க. முதல்ல யோகமெல்லாம் கிடக்கட்டும், ஏற்கனவே நடந்த சனிப்பெயர்ச்சியால் தொல்லைகளை அனுபவித்தவர்கள், அதாவது எனக்கு யோகமே வேண்டாம், நல்லவைகளே எனக்கு நடக்க வேண்டாம், கெடுதல்கள் மட்டும் நடக்காமல் இருந்தாலே போதும், என்னுடைய வாழ்க்கையை நான் சமாளித்துக் கொள்வேன் என்கின்றது தான் வந்து ஒரு எளிய அமைப்பு. அதாவது ஒரு எளிய ஜனங்களுடைய விருப்பமாக இருக்கும், நடுத்தர மக்களுடைய ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கும் இல்லையா? அந்த அமைப்பின்படி தற்போது கெடுதல்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற ராசி இரண்டே இரண்டு ராசி தான், மிதுனமும் மகரமும். அதிலும் குறிப்பாக கடந்த ஆண்டு எப்படி இருந்தது என்று மிதுன ராசியில் உள்ளே இருக்கின்ற thiruvathirai natchathirathiral பிறந்தவர்களையும் மகர ராசியின் உள்ளே இருக்கின்ற திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களையும் கேட்டு பாருங்கள், ஒரு முழுமையான ஒரு இதை சொல்லுவாங்க. அடாடா, போன வருடம் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று மாதிரி கடுமையான மன அழுத்தங்கள், கடுமையான பொருள் இழப்பு, எல்லாமே இழப்பு, விரயம், கடன், நோய், எதிர்ப்பு, வசிங்கம், கேவலம், வம்பு, வழக்கு, அவமானம் போன்ற அத்தனை அமைப்புகளையும் வயதிற்கு ஏற்றாற் போல நான் அனுபவித்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த மிதுன ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் சொல்லுவார்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் அஷ்டமச்சனியும் மகர ராசிக்காரர்களுக்கு ஜன்மச்சனியும் நடந்து கொண்டிருந்த நிலையில் வரப்போகின்ற ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி நடக்க இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியால் முழுமையாக அனைத்து தொல்லைகளிலிருந்தும் இந்த ராசிகள் விடுபட போகிறது. ஆகவே அவர்களுக்குத்தான் யோகம்னு சொல்லணும். இனிமே கெடுதல்கள் நிற்க போகுது, அவங்களுக்கு நான் நல்லது நடக்கணும்னு அவசியமே இல்லை. ஏற்கனவே நடந்த ரெண்டு வருஷமாக ரெண்டரை வருஷமாக நடந்த கெடுதல்கள் நிற்கப் போகிறது என்பதே அவர்களுக்கு ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். சரி, அடுத்து நீங்கள் கேட்ட யோகம் என்கின்ற அமைப்பில் என்ன வந்து ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் வரும்பொழுது மட்டும் நல்ல விதமான பலன்களை யோகங்களை செய்வார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. மூன்று ஆறு பதினொன்று இந்த மூன்று பாவகங்களிலும் பதினொன்றாம் பாவகம் லாபஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல பாவமாக சொல்லப்படுது. ஆகவே மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்களுக்கு வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் மேஷராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி வந்து மாறுகிறார் சனி பெயர்ச்சியின் மூலமாக. ஆகவே யோகத்தை அனுபவிக்கக்கூடிய முதன்மை ராசியாக இங்கே மேஷராசி கண்டிப்பாக இருக்கும். இரண்டாவது ராசியாக மூன்றாம் இடத்தை சொல்லுவோம். அந்த மூன்றாம் இடம் எப்படி அப்படின்னு சொன்னால், தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. பாதச்சனின்னு சொல்லப்படக்கூடிய கடைசி அமைப்புகளில் தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் ஏழரை சனி முடிந்து விட்டது. தற்போது நடந்து கொண்டிருப்பது ஒரு பாதச்சனி என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்கள் மிகுந்த அவஸ்தையை பட்டார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களுக்கு முற்றிலுமாக ஒரு விடுதலை நிவாரணம் கிடைக்கக்கூடிய தன்மை. மூன்றாம் இடத்திற்கு சனி மாறுகிறார். ஆகவே மேஷத்திற்கு அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல அமைப்பும், இப்போது இருக்கின்ற கடன் நோய் எதிர்ப்புகளை அடக்கி வைக்கின்ற, கட்டுப்படுத்தி வைக்கின்ற, அது இல்லாமல் போக வைக்கின்ற ஆறாம் இடத்திற்கு கன்னிராசிக்கு வருவதால் மேஷம், தனுசு, கன்னி ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கும் யோகம் ஓரளவிற்கு நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஆகவே துன்பங்கள் மிதுனத்திற்கும் மகரத்திற்கும் விலகி யோகங்கள் மேஷத்திற்கும் தனுசிற்கும் கன்னிக்கும் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லலாம். அதனை அடுத்து சில விஷயங்கள் நியூட்ரல்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும், அப்படி ஒன்றும் பெரிய யோக பலன்களும் இருக்காது, அதே நேரத்தில் கெடு பலன்களும் இருக்காது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இது போன்ற இடங்களுக்கு பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு வந்து இப்போது சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், துலாம் ராசிக்காரர்களுக்கு சனியே ஒரு ராஜ யோகாதிபதியாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியாகவும் வருவார். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திற்கு சனி வருகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது இருக்கின்ற அர்த்தாஷ்டம சனி என்கின்ற நிலைமையிலிருந்து அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை தராத ஒரு சாதகமான ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய நிலையில இந்த ரிஷபம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மாறுகிறார். ஆகவே ரிஷபம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கெடுதல்கள் இல்லை என்றால், நல்லவைகள் இல்லை என்றாலும், யோகம் மிகப்பெரிய அளவில் இல்லை என்றாலும் கூட கண்டிப்பாக சனியினால் மட்டும் கெடுபலன்கள் நிச்சயமாக இருக்காது. இப்போது ஆறாம் இடத்திலிருந்து சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற சனி வருகின்ற சனிப்பெயர்ச்சியின் மூலமாக கண்டகச்சனி என்று சொல்லப்படக்கூடிய ஏழாம் பாவகத்தை ஏழாம் பாவகத்தில் மாறப்போகிறாரு. இந்த கண்டகச்சனின்றதை அஷ்டமச்சனியை விட சற்று குறைவான சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கும்போது நமக்கே தவறான முடிவுகள், சிம்மராசிக்காரங்களை சொல்கிறேன், தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய தன்மை, கூட்டுத்தொழில் சரிவடையக்கூடிய அமைப்பு, நர நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் நமக்கு வந்து ஏதேனும் ஒரு ஒரு விதமான சங்கடமான சூழல்கள், உறவுகள் பிரிகின்ற நிலைமை, நட்புகள் பிரிகின்ற நிலைமை, கணவன் மனைவிக்கிடையே சந்தேக விதைகளை விதைக்கக்கூடிய தன்மையை இந்த கண்டகச்சனி என்கின்ற ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையை பற்றிய கவலை, நண்பர்கள், மனைவி, பங்குதாரர்கள், கூட்டுத் தொழிலில் சரிவு போன்ற பலன்களை கண்டிப்பாக இப்போது சாதகமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற சனி அடுத்து ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஏழாம் இடத்து அமைப்பாக அவர் அவர் ஆரம்பிக்கிறார். அதை போலவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக விருச்சிக ராசிக்காரங்களை பற்றி பேசி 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 போர் அடிச்சு போச்சு. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக நல்லா இருக்குது. அவங்களுக்கு கூட பெரிய கெடுதல்களை ப செய்யக்கூடிய அமைப்பு இல்லை. அதாவது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லப்படக்கூடிய நான்காம் இடத்திற்கு வந்தாலும் கூட உண்மையில் சனி ஏழரை சனியில் ஜென்மச்சனி பகுதியிலும் அஷ்டம சனியில மட்டும்தான் தாங்க முடியாத கொடுமைகளை செய்வார். ஆகவே இப்போது நான் சொல்லுகின்ற ஒரு சாதகமும் ஒரு சாதகமற்ற தன்மையும் கலந்திருக்கின்ற தன்மையை தான் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கொடு கொடுப்பார். ஏற்கனவே விருச்சிகத்தை ரொம்ப சோதிச்சிட்டார், அடிக்கிற அளவுக்கு அடிச்சிட்டார். அப்புறம் என்ன மிச்சம் என்ன இருக்குது விருச்சிகராசிக்காரர்களுக்கு? ஆகவே ரிஷபம், துலாம், விருச்சிகம், சிம்மம் போன்ற ராசிகளுக்கு இந்த நான்கு ராசி அமைப்புகளுக்கு ஒரு நன்மைகள், ஒரு ஒரு மாதிரியான கலப்பு பலன்களாக செய்யக்கூடிய தன்மை. மீதம் இருக்கின்ற ரெண்டு ராசிகள், மே மூன்று ராசிகள்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை ஆரம்பம். ஏழரை சனின்னொடனே உடனே பயந்துடக்கூடாது. ஏழரை சனி ஆரம்பித்த உடனே கெடுதல்கள் எதுவும் நடந்துடுறதில்லை. உண்மையை சொல்லப்போனால் இரண்டாம் சுற்று என்று சொல்லப்படக்கூடிய ஐம்பது வயதுகளில் வரக்கூடிய ஏழரை சனி பொருள் வரவு, அந்தஸ்து, கௌரவம் போன்றவைகளை கொடுத்தே தீரும். முதல் சுற்று ஒரு முப்பது வயதுகளுக்குள்ளே இருக்கும் பொழுது ஒரு விவரம் தெரிந்த முதல் வயதில் டீனேஜ் தாண்டி ஒரு இருபது முப்பது வயதுகளில் வருகின்ற முப்பது வயதுகளுக்குள் வருகின்ற முதல் சுற்று ஏழரை சனி தான் வந்து கடுமையான கெடுபலன்களை செய்யும். ஐம்பது வயதுகளில் வரக்கூடிய ஏழரை சனி அப்படி ஒன்றும் பெரிய பலன்களை செய்கிறதில்லை, சாதகமான நல்ல பொருள் வரவுகளையே கொடுக்கிறது. ஆகவே மீனராசிக்காரர்கள் ஏழரை சனி ஆரம்ப ஆரம்பிக்கிற நிலைமையில் அடுத்த வருஷம் உள்ளே வரீங்க, அந்த ஏழரை சனி சர்க்கிளுக்குள்ளே நுழையிறீங்க. ஆனாலும் பயந்துட வேண்டாம். ஏன்னா முதல் இரண்டரை வருஷங்கள் நல்ல பொருள் வரவை விரயச்சனியாக கொடுக்கவே செய்வார். பணத்தை கொடுத்து மனசையும் உடம்பையும் கெடுக்கிறவர் தானே சனி. ஆக பணத்தை கொடுப்பார், ஆனால் அதை பிடிச்சி வச்சுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை கொடுப்பார். முதல் இரண்டரை வருடங்களுக்கு பிறகு வருகின்ற, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிற்பகுதியில் வருகின்ற நடுப்பகுதி ஜென்மச்சனியில் தான் மீனராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இருக்கும். ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஜனவரி மாதம் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. உடனே பயந்துட வேண்டாம், பெரிய கஷ்டங்கள் கண்டிப்பாக எதுவும் இருக்காது. மீ இப்போ பத்து ராசி சொல்லிட்டேன். அப்போ ரெண்டு ராசி மிச்சம் இருக்குது. என்ன ராசி? கடகராசி, கும்பராசி. கடகத்திற்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்கிறது. யோகம்னு கேட்டீங்க, ஆனால் எல்லாத்தையும் சொல்லணும் இல்லையா? யோகத்தையும் சொல்ல வேண்டும், அவயோகத்தையும் சொல்ல வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்கிறது, கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்கிறது. இந்த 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 பதிலின் ஆரம்பத்திலேயே மிதுனமும் மகரமும் விடுதலையாகின்றதுன்னு சொன்னேன். அப்போ ஒருத்தர் விடுதலையாகணும்னா இன்னொருத்தர் அரெஸ்ட் ஆகணும் இல்லையா? கடகமும் கும்பமும் அரெஸ்ட் ஆக போகிறது. கடகத்தினர், இளைய பருவத்தினர் சற்று துடிப்பான அமைப்புகளை இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் அகலக்கால் வைக்க வேண்டாம்.
ஜென்மச்சனியில் அஷ்டமச்சனியில் ஜென்மச்சனியில் பொருள் இழப்பு இருக்கும், அஷ்டமச்சனியில் உறவுகள், நட்புகள், கெட்ட பேர், இந்த மாதிரியான அமைப்பு. ஜென்மச்சனி பொருளை இழக்க வைக்கும். அதே நேரத்தில் ஜென்மச்சனியில் திருமணம், புத்திரபாக்கியம் போன்றவைகள் கிடைக்கும். ஆனால் அஷ்டமச்சனியில் பொருள் இழப்பு, மற்றவைகள் சொந்த வாழ்க்கையில் பாதிப்பு, ஸ்ட்ரெஸ் என்று சொல்லப்படக்கூடிய மன அழுத்தம். ஆகவே பணம் என்பதே இந்த காலத்தில் பிரதானமாக போய்விட்ட இந்த காலத்தில் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பிக்க இருக்கின்ற அஷ்டமச்சனி கடகத்திற்கு, ஜென்மச்சனி கும்பத்திற்கு யாரையும் நம்பாதீங்க. தொழில் புதுசாக இப்போவே ஆரம்பிக்க வேண்டாம். kumudam இந்த கேள்வியை கேட்டிருக்கின்ற நோக்கமே வருமுன் காப்பது ஜோதிடம் என்பதால் ஆறு மாதங்களுக்கு முன்பே அதை அதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்கின்ற அமைப்பில் தான் kumudam இந்த கேள்வியை கேட்குது. ஆகவே கடகராசிக்காரர்கள் யாரையும் நம்பக்கூடாது. எவரிடமும் பண விஷயத்தில் கஞ்சனாகவே இருங்கள். பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுப்பதற்கு முன்பு பாக்கெட்டை இறுக பற்றி கொள்ளுங்கள். கடகமும் கும்பமும் தேவையில்லாமல் உதவி பண்ண வேண்டாம். உதவி பண்ணாலும் கெட்ட பேர் வரும். ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிடுவேன். புதிய தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். இருக்கின்ற வேலையை விட்டுவிட வேண்டாம். எதுவும் அஷ்டமச்சனி ஏழரை சனி காலங்களில் புதிய அறிமுகங்கள் மன அழுத்தத்தை தரும், மன அழுத்தத்தை கொடுக்கும். இளைஞர்களுக்கு சொல்கிறேன், காதல் என்கின்ற பேரில் ஒரு எதிர்பாலினத்தவர் அடையாளம் ஒரு அறிமுகமாவார். ஒரு ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் இப்பொழுதே அறிமுகப்படுத்தி அது ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகும்போது, ஜென்ம நட்சத்திரத்திற்கு எட்டாவது நிலையாக இருக்கக்கூடிய அமைப்பில் சனி போகும் பொழுது அந்த நேரத்தில் காதல் தோல்வி என்ற பேரில், ஏன்னா இளைய பருவத்தினர் ninety kids two K kids எல்லாருக்குமே முதல்ல காதல் தானே முக்கியம். இது போன்ற அமைப்புகளில் வந்து அவர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆகவே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கடக கடகத்திற்கும் கும்பத்திற்கும் சற்று சாதகமற்ற தலன பலன்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கொஞ்சம் கொடுக்கும்ன்றதுனால புதிய தொழில் ஆரம்பிப்பது, புதிய அறிமுகங்களை ஏற்படுத்தி கொள்வது, உறவுகளை ஏற்படுத்தி கொள்வது, பணத்தை மிக முக்கியமாக பாதுகாப்பது போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை தவிர்த்து ஏழரை சனி சனியை வந்து பெரிய கஷ்டங்களை கண்டிப்பாக கொடுக்க போவதில்லை. ஆகவே குமுதத்தின் ஒரு நிறைவான பதிலாக மகரமும் மிதுனமும் விடுபடப் போகிறது. மேஷமும் கன்னியும் தனுசும் உல்லாசத்தை அனுபவிக்கப் போகிறது. கடகமும் கும்பமும் சற்று சாதகமற்ற பலன்கள் இருக்கும் என்றாலும் கூட ஏழரை சனியின் அனுபவம் அடுத்து வரப்போகின்ற ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு உங்களுக்கு தேவைப்படுகின்ற ஒன்றாக இருக்கும் என்பதால் அனுபவத்தை வரவேற்க தயாராகுங்கள். மீதம் இருக்கின்ற ஒரு நான்கு ராசிகளான ரிஷபம், துலாம், கன்னி, விருச்சிகம் போன்றவைகளுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் நடந்துவிடப் போவதில்லை. வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
Super Saravana store summer. கோடைக்கு கூலாய் காட்டன் சாரீஸ், ஸ்கூலுக்கு ஸ்மார்ட்டா uniforms, travel bags, holiday dresses. Super Saravana store summer.
Super Saravana store summer கோடையை கொண்டாடலாம்.